டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடுவோம். அதுக்குள்ளே நம்ம ஹிஸ்ட்ரி சொல்லிடலாமா? முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்பீடாக சொல்லணும் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து காலேஜ் படிக்கும் போது எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபோன் வாங்கணும், பைக் வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு எக்ஸ்ட்ரா என்னென்னா பாக்ஸிங் கற்றுக்கணும், ஜிம்மெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் அது நடக்கவே இல்லை, கையில் காசுலாம் இல்லவே இல்லையா. அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இப்போ வேலைக்கு போன உடனே நம்ம கனவெல்லாம் நிறைவேப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். கம்பெனிக்கு வேலைக்கு போனோடனே மூணு மாதம் ஃபஸ்ட்டு மந்த்து சேர்த்து வச்சு முதல்ல இந்த செல்லு வாங்கினேங்க. இதுதான் கே டுவெண்ட்டி ப்ரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினேன். இந்த செல்லு தான் இன்னும் வச்சுருக்கேன். நான் வாங்கும்போதே நினச்சிக்கிட்டேன், நீ வந்து எவ்வளோ ரேட்டு வேணாலும் போட்டு வாங்கிக்க போகலாம், ஆனால் நீ அவ்வளோ ரேட்டு போட்டு வாங்குகிற மொபைலுக்கு நீ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாச்சும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பரவாயில்ல, இப்போ ஆறு வருஷமே தாண்டி இப்போ ஏழாவது வருஷம் போயிட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் பைக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இந்த ஃபோனுக்கு வந்து நான் லவ் பண்ண பொண்ணு கூட ரெண்டாயிரரூவா கொடுத்துச்சுங்க. ஏன்னா அந்தளவுக்கு காசு வந்து என்கிட்ட இல்லை. சேல்ரி வந்து பதினோராயிரம் தானா, மூணு மாதம் எடுக்கணும். எனக்கு ரொம்ப ஆசை ஃபோன் எடுக்கணும் ஃபோன் எடுக்கணும் ஃபோன் எடுக்கணுன்ட்டு. அந்த பொண்ணு காசு கேட்டால் தரும், எவ்வளோ காசு கேட்டாலும் தருமா. இப்போ அந்த பொண்ணு இல்லை. அந்த டைம்லேயே அப்போ கூட கொடுத்தாங்க. நான் திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட என்னால் கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. அதுக்கப்புறம் இயர் கடந்து போயிட்டே இருந்துச்சுங்க. இப்போது டிசம்பரில் வந்து ஒரு புது கம்பெனியில் வேலை செஞ்சேன், பைக் கம்பெனியில். அது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில். அப்புறம் நம்ம மூணு வருஷம் இங்கேயே தான் இருக்க போகிறோம், நம்ம எதுக்கு பைக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. அப்போல்லாம் பைக் என்ன பைக் எடுக்கலாம்னு நினச்சிருந்தேன்னா எம்டி தான் எடுக்கலாம்னு நினச்சேன். எம்டி இல்லைன்னா அதுக்கு மேலே பைக்கு, அதாவது ஆர்ஆர் த்ரீ டென் அது மாதிரி தான் சூஸ் பண்ணியிருந்தேன் அப்பயுமே. ஆனால் இப்போது நம்ம பாஞ்சாயிரம் தான் சம்பளம் சம்பாதிக்கிறோம், இதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது, பைக்கு மெயின்டெனன்ஸும் பார்க்க முடியாது, பெட்ரோல் அடிக்க முடியாது, அந்த பைக்கு நம்ம ஆசைப்பட்ட பைக்கும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு தான் சரி தள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. அப்போ தான் எனக்கு யூடியூப் சேனல்லையும் மேலே எனக்கு லவ்வு. அதுக்கப்புறம் பைக் வந்து வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அது சேனலை ஆரம்பித்து நான் ஒரு வருஷம் கழிச்சு தான் பைக்கே வாங்கினேன். நான் என்ன நினச்சேன், ஆரம்பித்த உடனே கொஞ்ச நாள்லேயே வாங்கிடலாம் அப்படி தான் நினச்சேன். என்னால் வாங்க முடியல, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் வந்துச்சா, அந்த கமிட்மெண்ட்லாம் முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் மே மந்த்து, அந்த மந்த்தில் தான் நம்ம டெலிவரி வேலைக்கெல்லாம் போயிருந்தோம். சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே அதுக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா இந்த வேலை நம்ம கரெக்டாக இருக்கும், இன்கம்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் கம்பெனிலாம் ஃபுல்லாக ரிலீவ் பண்ணி நம்ம இதிலே ஃபோக்கஸ் பண்ணலாம், நமக்கு எதுக்கு கம்பெனி தேவையில்ல அப்படின்ட்டு ஒரு டெலிவரி வேலை பார்த்தேன். அப்போது கொஞ்சம் கண்டென்ட்டும் தேவைப்பட்டுச்சு, எனக்கு பைசாவும் தேவைப்பட்டுச்சு. சரி ஓகே, அப்போ நான் யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சேலஞ்சு சேலஞ்சு சொல்லி ஆரம்பித்தாங்க. சரி அப்போது நம்மளும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தேன். நல்லா தான் போச்சு. ஆனால் வியூஸ்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன நினச்சேன், அதிலே வந்து மானிட்டேஷன் ஆயிரும்னு நினச்சேன். மானிட்டேஷன் ஆகவே இல்லை. அப்புறம் தான் பைக்கை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். அப்போது ட்ரெண்டிங்காக என்ன இருந்துச்சுன்னா இந்த டியூக்கு தான் அப்போ ட்ரெண்டிங்காக இருந்துச்சு மே மந்தில்.
சவுண்டு எப்படி கேட்குதுன்னே தெரியல, எழுபதில் போயிட்டுருக்கேன். குறை குறை குறைன்னு கேட்குதா என்னமோ. அதுக்கப்புறம் பைக் நான் என்ன வாங்கலாம்னு சொல்லி சூஸ் பண்ணும்போது ஆர்ஆர் த்ரீ டென்னு, அப்புறம் ஆர் ஒன் ஃபைவ் டியூக்கு, அப்புறம் ஆர்சி இதெல்லாம் நான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு பைக் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்ல கண்டிஷன் வேணும், நம்ம என்ன மாதிரி பைக் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சேன். ஒன்று வந்து பட்ஜெட்டு, செகண்டு வந்து வண்டிக்கு வந்து பெட்ரோல் மட்டும் அடிக்க மாட்டோம், நெக்ஸ்ட்டு அந்த வண்டி மெயின்டெனன்ஸ் செலவும் பண்ணுவோம், அது ஒன்று பார்த்தேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இனிஷியல் பிக்கப்பில் இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பைக் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு நான் ஃபைவ் லேக்ஸ் போயிட்டேங்க. ராசிபுரத்தில் வேலையை முடிச்சுட்டு இப்போ தாங்க ஃப்ரீயானேன். டைம் வந்து அஞ்சு நாற்பத்தி நாலு ஆகுது. அப்போது வந்து அஞ்சு மணி இருந்துச்சு. வேக வேகமாக வந்துட்டு இந்த பிளேஸ் தான் நம்ம நேற்று வீடியோ எடுத்திருந்தோம். அப்புறம் பேட்ரி இஷ்யூ ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் விளாக் எடுக்க முடியல. போயிட்டு பேட்ரி வந்து புக் பண்ணிட்டு இன்றைக்கி வர வச்சு இன்றைக்கி போய் சேலத்தில் வாங்கிட்டு வந்து இவ்வளோ இப்போ தான் விளாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் என்ன பர்பஸ்க்கோசரம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து லாங் ரைடு போகலாம், அது ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம வச்சுருக்க பைக்கு இன்னொருத்தங்க வைக்கக்கூடாது, அதாவது கொஞ்சம் யூனிக்காக இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு மூணு நாலு பைக்கு அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏகப்பட்ட பைக்கு, இந்த இருபது பைக்கு முப்பது முப்பது பைக் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அது ஒரு மாதிரி இருக்குமா, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் நான் எடுத்தோடனே ஃபைவ் லேக்ஸ் போனேன். ஃபைவ் லேக்ஸ் போனோன்னா வாங்கியிருக்கலாம், வாங்கியும் டியூவும் கட்டியிருக்கலாம். இருந்தாலும் எதுக்கு நம்ம எடுத்தோடனே நம்ம அவ்வளோ பட்ஜெட்டுக்கு போகலாம், இப்போ ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சூஸ் பண்ணேன். அப்போ ஓகே. அப்புறம் தான் பட்ஜெட்டு டிசைட் ஆச்சு, ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சத்துக்குள்ளே. அப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டியூக் வந்து நல்லா ஸ்பெஷலாக இருந்துச்சு. டியூக்கு நெக்ஸ்ட்டு வந்து R one five R one five Duke வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்டிருந்தேன். அப்புறம் எல்லோரும் டியூக்கு தான் சொன்னீங்க, நான் அப்புறம் டியூக் எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலே கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்கோம், டெலிவரி வீடியோலாம் போடக்கூடாது, அதாவது இன்கம் வீடியோலாம் இனிமேட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வீடியோ எடுக்கும்போது, அதாவது இந்த பைக்கு வீடியோ எடுக்கும்போது, அந்த சாரி அந்த ஏர்னிங்ஸ் வீடியோ எடுக்கும்போது இந்த பைக் வீடியோவில் இருக்கிற இம்ப்ரெஷன்லாம் ஸ்டாப் ஆகிடுது. அதனால தான் அந்த இன்கம் எடுக்கிறது இல்லை. சரி வேண்டாம், நம்ம ஏன்னா அதுக்கோசமாக வந்தோம், நம்ம வந்து ட்ராவல் ஆகி நெக்ஸ்ட்டு லைஃப் ஸ்டைல் ஆகு இதுக்கோசம் தானே வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அப்படியே ஃபுல்லுமே விட்டுட்டேன். அப்படியே எடுப்பேங்க, இப்போது பொங்கல் டைமில் எடுக்கலான்னு தான் இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நியூ இயர் அப்போ எடுக்கலான்னு தான் இருக்கேன். இதுக்கு எப்படி இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே இருக்குங்க. முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, இந்த வீடியோ தான் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் ஒன்று வந்து பேட்ரி வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து செயின் வந்து லூப் அடிச்சிருந்தோம், அதான் ஷோரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன இஷ்யூவாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட்டு பைக் எல்லாம் எப்படி வாங்கணும், அதுக்கு எப்படி இஎம்ஐ இஎம்ஐ ப்ராசஸ் சொல்லவே இல்லையே. இஎம்ஐ வந்து பைக் ஷோரூம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு போய் பஜாஜா ஹெச்டிஎஃப்சியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ஏற்கனவே நம்ம பஜாஜில் தான் பேசியிருந்தோம், அந்த பொண்ணுக்கிட்ட தான் பேசியிருந்தோம், மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட பேசிட்டு கொட்டேஷன்லாம் வாங்கிட்டு எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. நம்ம இனிஷியல் அமௌண்ட் ஐம்பதாயிரம் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் கொட்டேஷன் அனுப்பிட்டாங்க. அது ஒன் இயருக்கு எப்படி, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயருக்கு எப்படி, டூ இயர்ஸ்க்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொட்டேஷன் அனுப்பும்போது நம்ம டூ இயர்ஸ் கூட போட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும்ல. பதினொன்றாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு ரூபா, அதாவது முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எனக்கு இப்போ கட்ட முடியாது, டூ மந்த் வந்து தள்ளி போடுங்க, அதுக்கு மேலே தான் கட்டுவேன், ஏன்னா பைக் இப்போ தான் எடுத்திருக்கேன், நான் ஊரில் தான் இருப்பேன், இனிமேட்டு தான் நான் வேலைக்கு போய் இன்கம் கட்டணும், அதாவது இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு தள்ளி போட்டாங்க. தள்ளி போடுறதுனால ஒரு நூறு எக்ஸ்ட்ரா வந்துருச்சுங்க. பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு ரூபா. இனிஷியல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் கட்டினேங்க. அப்போது வந்து பைக்கோட விலை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரரூவா. ஐம்பதாயிரம் கட்டினோடனே ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்துக்கு டியூ போயிருச்சுங்க. வண்டியை டியூவில் போடும்போது ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வந்துருச்சுங்க. அதாவது வட்டி மட்டுமே ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம். நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் மட்டும் நம்ம இஎம்ஐ கட்டிட்டு செகண்ட் இயர் வந்து ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்துடலாம். ஒன் லேக் கொடுத்தோம்னா அந்த அதுக்கு மேலே இருக்கிற அந்த வட்டி காசு வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். என்ன சொல்கிறது, ரொம்ப தொல்லையாக இருக்குங்க. நம்மகிட்ட காசு இருக்குது தான், ஆனால் அந்த டைமில் கிடைக்க மாட்டேங்குது. அந்த மூணாந்தேதி ஏழு மணிக்கு அதுதான் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த அமேசான் பே லெட்டர் மாதிரி இருந்துச்சுன்னா நான் கவலையே பட மாட்டேன். அவங்களாம் எப்படி பே லெட்டர் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா, இருபதாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் பாஞ்சு நாள் டைம் இருக்கும். பாஞ்சு நாள் நம்ம எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். அப்படி ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்க வந்து ஷார்ப்பாக மூணாந்தேதினா அந்த மூணாந்தேதி ஏற்பாடு பண்ண முடியல. நமக்கு நிறையா கமிட்மெண்ட் வரதுனால அது கொஞ்சம் தொல்லையாக இருக்குது இஎம்ஐயில். அதனால தான் ஒரு அஞ்சு டியூ முடிஞ்சிச்சு, இன்னொரு ஏழு டியூ தான். அந்த ஏழு டியூவை கட்டிட்டு நம்ம ப்ரீ க்ளோஸ் பண்ணிடலான் இருக்கிறேங்க. இதுதான் இஎம்ஐ ப்ராசஸ்ஸு. இப்போது வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால வண்டியோட ரேட்டு குறைஞ்சிருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லி கேள்விப்பட்டேன். முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தாவே வண்டி கையில் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாங்க, பிளான் பண்ணியிருப்பாங்க போல். ஆனால் நெக்ஸ்ட் இயர் வந்து விலை ஏறிடுங்க. நீங்கள் சப்போஸ் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்துக்கோங்க. விலை ஏறுனாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்திங்கன்னா அந்த வண்டி இந்த இயர் வண்டின்னு சொல்லிட்டு கணக்கு வரும். இப்போ இந்த வருஷம் எடுத்திங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுத்திங்கன்னா வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கணக்கு வந்துடும். கம்பெனியில் எப்படி பைக் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்கன்னா, தமிழ் மாதம் எடுத்துக்கலாமே, சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இன்னும் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல் இருக்குல்ல, அந்த வண்டி எப்போ தயாரிச்சிருப்பாங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன்லேருந்து இந்த வருஷம் மே வரைக்கும் தான் தயாரிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வண்டி எப்போ தயாரிப்பாங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தயாரிப்பாங்க. அதாவது அந்த மிடில் வரைக்கும் தான் தயாரிப்பாங்க, அதுக்கு மேலே தயாரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டைமில் நீங்கள் பைக் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து போன வருஷம் தயாரித்த வண்டி தான் இப்போ கொடுத்துருவாங்க. அது வேண்டாம், அது தேவையில்லாத தொல்லையாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சேஸ் நம்பர்லேயே கண்டுபிடிக்கலாங்க, இந்த வண்டி எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, என்ன டேட்டில் பண்ணாங்க முத கொண்டு கூட கண்டுபிடிக்கலாம். இந்த சேஸ் நம்பர் இங்கே இருக்கும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.